கேரளாவில் அமீபா காய்ச்சலுக்கு மேலும் ஒருவர் உயிரிழந்ததை தொடர்ந்து பலி எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது. கோழிக்கோடு மாவட்டத்திற்கு உட்பட்ட பயோலி பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதாகும் சரசு என்பவர் இவ்வகை நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கோழிக்கோடு அரசு மருத்துவமனையில் பதினேழு பேர் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஆறு பேர் உயிரிழந்தனர். திருவனந்தபுரம் மாவட்டத்தில் மட்டும் எட்டு பேர் உயிரிழந்தனர். கேரள சுகாதாரத்துறை பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வரும் நிலையிலும் ஆங்காங்கே உயிரிழப்புகள் தொடர்வதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். துபாய் விமான சாகச நிகழ்ச்சியில் உயிரிழந்த இந்திய விமானப்படை வீரர் நமன் சியாலின் உடல் சூலூர் விமானப்படை தளத்திற்கு கொண்டு வரப்பட்டு ராணுவ மரியாதையுடன் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இமாச்சல பிரதேச மாநிலம் கங்க்ரா மாவட்டத்தைச் சேர்ந்த விமானி நமன் சியால் சூலூர் விமானப்படை தளத்தில் விமானியாக பணியாற்றிய நிலையில் இங்கு உடல் கொண்டு வரப்பட்டது. கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் ஆகியோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இதைத் தொடர்ந்து அவரது உடல் அவரது சொந்த ஊரான கங்க்ராவுக்கு கொண்டு செல்லப்பட்டது. டெல்லி ஆனந்த் விஹார் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் காற்று மாசால் ஒரே புகை மண்டலமாக காட்சியளித்தது. அக்ஷர்தாம் கோவில் சுற்றுப்பகுதிகளிலும் இதே நிலை நிலவியது. காற்றின் தர குறியீடு இப்பகுதிகளில் நானூற்று இருபத்தி ஒன்பது என அபாய கட்டத்தில் உள்ள நிலையில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.